இன்றைக்கி நம்ம ஷைனி கார்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது டிசம்பர் மாதம் உள்ள வண்டி, டீசல் வண்டி, அதாவது ஆட்டோமேட்டிக்கு டீசலில் வந்து ஆட்டோமேட்டிக் வெர்னா. வெர்னாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல கலரு. இதோட இன்டீரியல் எக்ஸ்டீரியல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இதோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக் மிரர் சுவிட்சு எல்லாமே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் நல்லா க்ளீனாகவே இருக்குது. ஜஸ்ட் இந்த ஒரு வண்டியை வாட்டர் வாஷ் கூட பண்ணலை. கியர் வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா கியருமே மாறுது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. டச் ஸ்க்ரீன் செட்டு இருக்குது. சீட் கவரும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டியோட பேக் சீட் பாருங்கள். பேக் சீட் வந்து நல்லா ஸ்பேசஸாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸுன்றது வந்து அதிகமாக இருக்கும் இந்த வெர்னாவை பொறுத்த வரைக்கும். இந்த ஆட்டோமேட்டிக் வண்டியில் பார்த்தீங்கன்னா பாடியில் ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணியிருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு இந்த வண்டி வந்து எல்லா வண்டியுமே வந்து வெர்னான்றது வந்து எல்லாம் ஒன்று தான். ஆனால் இந்த வண்டியில் கொஞ்சம் சின்ன வித்தியாசம் இருக்கும். அதாவது இண்டிகோலு எக்ஸல் அந்த மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பாடி கொண்ட வண்டி இது வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்டி வண்டி வந்து டர்போ இன்ஜின் தான், பக்காவாக இருக்கும் வண்டி. நீங்கள் நேரில் வாங்க, ஷைனி கார்ஸை விசிட் பண்ணுங்கள், கஸ்ட் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணுங்கள், வண்டியை ட்ரையல் பாருங்கள். டயர்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. நாலு டயரும் மாற்ற தான் செய்யணும் நீங்கள் எடுத்தீங்கன்னா. இந்த வண்டிக்கு மற்றபடி நம்ம எல்லாமே கேரண்டி கொடுக்கலாம். இன்ஜின்லேருந்து, ஏசிலேருந்து, பாடியிலேருந்து, இன்டீரியர்லேருந்து எல்லாமே ஓகே தான். ஆனால் டயர் மட்டும் ஒரு வண்டிக்கு முக்கியமானது பார்த்தீங்கன்னா டயர் தான். அந்த டயர் வந்து இந்த வண்டியில் கண்டிஷனாக இல்லை. எந்த கஸ்டமராக இருந்தாலும் டயர் எடுத்தால் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஷைனி கார்ஸுக்கு எங்கெங்கே இருந்தோ நிறைய கஸ்டமர் வர்றீங்க, நிறைய பேர் வந்துடுறீங்க. திருச்செந்தூர்லேருந்து திருச்செந்தூருக்கு வர்றதுக்காகவே, திருச்செந்தூர் கோயில் இங்கே இருக்கிறங்கிறதுக்காக நிறைய வெளியூர்லேருந்து கஸ்டமர் வர்றீங்க. திருச்சி, சேலம், ஈரோடு, கரூர், சென்னை எல்லா ஊர்லேருந்துமே வர்றீங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம சேனல் வந்து நீங்கள் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து நிறைய வீடியோ நாங்கள் போடுவோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள். கால் பண்ணி ஒரு மெக்கானிக் வேணாலும் கூட வந்து கூட்டிகிட்டு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஷைனி கார்ஸோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு முன்னாடி ஆறுமுகநேரி, ஆறுமுகநேரியிலேருந்து ரயில்வே ஜங்ஷன்லேருந்து லெ லெஃப்டில் உள்ளே வந்தீங்கன்னா காயல்பட்டினம் ரயில்வே ஜங்ஷன், அது பக்கத்தில் தான், நடந்து வர தூரத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் கால் பண்ணிவிட்டு தாராளமாக வாங்க. உங்களை எங்கே வேணாலும் வந்து பிக்கப் பண்ணிக்கலாம்.